எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கணித மேதை படித்த பள்ளியில் அவரது சிலைக்கு மரியாதை. கணித மேதை ராமானுஜத்தின் நூற்று முப்பத்தி ஆறாவது பிறந்த நாளை ஒட்டி அவர் படித்த பள்ளியில் அவரது சிலைக்கு மாணவர்கள், ஆசிரியர்கள் மாலை அணிவித்து மரியாதை. கணிதத்தில் உலக அளவில் புகழ்பெற்ற கணித மேதை ராமானுஜன் கும்பகோணத்தில் கல்வி பயின்ற நகர மேல்நிலைப் பள்ளியில் அவரது நூற்றி முப்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி ராமானுஜன் திருவுருவ சிலைக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் சிவக்குமார், ரவி, சீதாராமன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் மலர்கள் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர்.
சார் இங்க பாருங்க, கொடுக்குற மாதிரி காட்டுங்க.
மலர்கள் போடுங்க.